டிட்வா புயல் நெருங்கி வருவதால் காவிரி பாசன வடகடலோர மாவட்டங்களில் அதிகனமழைக்கு வாய்ப்பு. சிவப்பு எச்சரிக்கை விடுத்தது வானிலை நடுவம். டிட்வா புயலால் வெள்ளக்காடாக மாறிய இலங்கை. தண்ணீர் சூழ்ந்த பகுதிகளில் சிக்கி தவிக்கும் மக்கள் உலங்கூர்திகள் மூலம் மீட்பு. சாலை வலங்களுக்கு நிலையான வழிகாட்டு நெறிமுறைகளை வகுக்கக் கோரிய வழக்கில் தேதி குறிப்பிடாமல் தீர்ப்பை ஒத்திவைத்தது உயர்நீதிமன்றம். ஜனவரி ஒன்று முதல் இரண்டாம் வகுப்பு படுக்கை வசதி பெட்டியில் பயணிகளுக்கு படுக்கை விரிப்புகள் வழங்க தெற்கு தொடர்வண்டித்துறை திட்டம். சென்னையில் நாளை வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்த உதவி மையங்கள் செயல்படும் என மாநகராட்சி நிர்வாகம் அறிவிப்பு. புதுச்சேரியில் ஏலச்சீட்டு நடத்தி பெற்ற பத்து கோடி ரூபாயுடன் தலைமறைவாக இருந்த உடற்பயிற்சி கூட உரிமையாளர் வைரமணி கைது. சேலம் மாநகராட்சி மாமன்ற கூட்டத்தில் அதிமுக திமுக உறுப்பினர்களிடையே கடும் வாக்குவாதம் ஏற்பட்டதால் பரபரப்பு. வேலூர் மாவட்டத்தில் மாம்பழக்கூழ் தொழிற்சாலை அமைக்க வேண்டுமென குறைதீர் நாள் கூட்டத்தில் விவசாயிகள் கோரிக்கை. சிவகங்கை மாவட்டம் உளுத்திமடை பகுதியில் ஆடு மேய்க்கச் சென்ற இடத்தில் காட்டுப்பன்றி கடித்து மதியழகன் என்ற இளைஞர் காயம். தேனி மாவட்டம் கம்பத்தில் ஓடையில் கிடந்த அடையாளம் தெரியாத ஆண் சடலம் கொலையா என காவல்துறையினர் விசாரணை.